Perumalpattu ஊராட்சி லட்சுமி நகர், ஜோதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் காலி நிலங்களில் குப்பைகளை கொட்டுவதால் நோய் தொற்று ஏற்படும் என்று சுவாச கோளாறு ஏற்படுவதாகவும் லேசான மழைக்கே சேரும் சகதியுமான சாலையில் சென்று வர சிரமமாக இருப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஊராட்சி நிர்வாகம் அலட்சியம் காட்டுவதால் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு ஊராட்சி லட்சுமி நகர், ஜோதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வீடு கட்டி வாழ்ந்து வருகின்றனர். வளர்ந்து வரும் நகர் பகுதியான இங்கு காலியாக உள்ள நிலங்களில் அருகில் உள்ள வேப்பம்பட்டு ஊராட்சி பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்படும் குப்பை கழிவுகளை இங்கு கொட்டிவிட்டு செல்கின்றனர். குப்பை கொட்டுவதற்கான இடமாக அறிவிக்கப்படாத நிலையில் குப்பை கொட்டுவது குறித்து அப்பகுதி பெண்கள் கேட்டாலும் முறையாக பதில் தருவதில்லை என்றும் கூறப்படுகிறது. அளவுக்கு அதிகமான குப்பை கழிவுகள் கொட்டப்படுவதால் துர்நாற்றம் வீசுவதோடு கொசுக்கள் அதிக அளவில் உற்பத்தியாகி அதனால் பல்வேறு நோய்கள் ஏற்படுவதாகவும் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு வருகின்றன. இது குறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டுமல்லாமல் குடியிருப்பு பகுதிகளுக்கு வரும் சாலைகளும் கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் சேரும் சகதியுமாக மாறியது. நடந்து செல்பவர்கள், இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் யாரும் அந்த சாலையில் செல்ல முடியாத சூழ்நிலையும் உள்ளது. மேலும் குப்பை கழிவுகளை திடீர் திடீரென கொழுந்து விட்டு எரிவதால் கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகளும் ஏற்படுகிறது என பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் தற்போது மழைக்காலம் என்பதால் கொட்டி கிடக்கும் குப்பைகளில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாகவும் இதனால் குழந்தை முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு நோய்களுக்கு ஆட்படுவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். லட்சக்கணக்கில் செலவு செய்து வீடு கட்டி குடித்தனம் நடத்த வந்த நிலையில் வாழ்வதற்கே லாயக்கற்ற பகுதியாக இது இருப்பதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஊராட்சி நிர்வாகம் புகார்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருப்பதால் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு அப்பகுதி மக்களுக்கு சாலை வசதி போன்ற அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆயிடுச்சு ஆயிட்டு.
இங்கே ரெண்டு வருஷமாக இங்கே குடியிருக்கோம். ஜோதி நகர், லட்சுமி நகர், பாலாஜி அவென்யூன்ட்டு ஒரு மூணு நகர் இங்கே இருக்குது சார். எல்லாருமே வந்து நாங்கள் லோன் வாங்கி தான் இங்கே வந்து வீடு வந்து கட்டி நாங்கள் வந்துருக்கோம். இந்த அந்த நேரத்தில் குப்பைங்களாம் அவ்வளோ இங்கே கிடையாது, லேசாக தான் இருந்தது. இப்போ என்னன்னா குப்பை அங்கங்கே கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கேள்வி கேட்டால் அதுக்கு ஒன்று ரெஸ்பாண்டே பதிலே கிடையாது. இந்த குப்பையை வந்து பகல் அந்த குப்பை மட்டும் இல்லை, கோழி இறைச்சியும் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோழி இறைச்சியை வந்து போட்டு ஒரே துர்நாற்றம் வீசுது. சில இடத்துல மாடு செத்து போனால் கூட மாடு அப்படியே விட்டு போயிடுறாங்க. ஒரே துர்நாற்றம் அடிக்குது. கேட்டால் வந்து நீ செய்த செய்ய, அங்கே சொன்னாங்க நாங்கள் செய்கிறோன்ட்டு அப்படியே ஒரு ஷார்ட்டாக ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறாங்க. இதனால அந்த அந்த பக்கத்து வீடெல்லாம் வந்து டெங்கு காய்ச்சல், குழந்தைங்க டெங்கு காய்ச்சல் வந்திருக்கு. அது பக்கத்து வீடு ஒரு பெரியவர் இருக்காரு, அவர் ரொம்ப முடியாமல் இருக்காரு. இவ்வளோ பிரச்சனைங்க இருக்குது. புகை வேற பகலில் கொளுத்தி விடுறதுனால அந்த புகை எல்லா வீட்டுகளும் புகை வந்து மூச்சு திணறல் ஆகுது. இதனால் நாங்கள் என்ன செய்ய முடியல சார். யாரு கேட்டால் நாங்கள் நடவடிக்கை சொல்லணும்னு தெரியல சார் எங்களுக்கு.
எங்களுக்கு அங்கே சென்னையில் வாழ முடிய வாழறதுக்கு அங்கே இடம் இல்லை சார். நாங்கள் வாடகைலாம் கொடுத்துன்னு தான் இருந்தோம். பதினஞ்சாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து அங்கே வாழ்ந்துன்னு இருந்தோம். அதெல்லாம் முடியாம தான் நாங்கள் இங்கே வந்தோம், லோன் போட்டு இங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு. இங்கேயும் இந்த மாதிரி பண்ணால் நாங்கள் எங்கே போகிறது? சிஎம் கிட்ட போய் மெசேஜை ஏற்றுக்கலன்னா அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது? எல்லாம் லோன் போட்டு வீடு வாங்கி நாங்கள் நிம்மதி இல்லாமல், நிம்மதி தானே சார் முதல் முக்கியம். நிம்மதியே போச்சுன்னா அப்புறம் எங்கே போகிறது? சாப்பிட்றது கூட அப்புறம் தான் சார். நிம்மதி முதல் வேணும் எங்களுக்கெல்லாம். முதல் இந்த சிஎம்மா இருக்கட்டும், இல்லை எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் நாங்கள் எங்க நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவங்க. எங்களுக்கு வாழ்க்கை உரிமை கொடுங்க. குப்பையை எடுங்க, குப்பையை எடுத்துட்டு எங்களுக்கு ரோட்டு வசதி பண்ணி கொடுங்க, லைட்டு வசதி பண்ணி கொடுங்க. எம்எல்ஏ எம்பி எல்லாம் பார்த்தது இல்லை. நாங்கள் இங்கே வந்து இதோ ஆயிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே ரெண்டு வருஷம் ஆகுது நாங்கள் இங்கே வந்து. இன்னும் எம் எம்எல்ஏ எம்பி எல்லாம் பார்த்ததே இல்லை நாங்கள். இல்லைன்னா நாங்கள் எங்களுக்கு இருந்த உரிமை எல்லாம் vote I D, Aadhaar card, ration card எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றோம். கலெக்டர்கிட்டயே கொடுத்துட்டு அவங்களே வச்சுக்கிட்டோம்.